பிரச்சனையில் வந்து நான் நினைக்கிறேன் இந்த இந்தியா, சீனா மற்றது அமெரிக்கா இந்த நாடுகளுக்குடைய இன்றைய நிலைமை வந்து இப்போ நாங்கள் இதை வந்து கோல்ட் வாருக்கு முன்னம் பின்னம் வந்து பார்த்து போனால் இந்த ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ்ன்றது இல்லை, கிட்டத்தட்ட இல்லை. எல்லாரும் வந்து ஒரு கேபிட்டல், அதாவது முதலாளித்துவ சந்தையை வந்து விருத்தி செய்கிற ஒரு பிரச்சனை தான் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் அதே நேரம் இந்த நீங்கள் சொன்ன அதே மாதிரி இந்த பொருளாதாரம் மட்டும் வந்து எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறதில்லை. ஒரு நாடுகளுக்குரிய சில அவனுடைய ஒரு பலன் அல்லது ஒரு ரீஜனல் இன்ட்ரெஸ்ட் அந்த விஷயங்களும் வந்து பல்வேறு அந்த போட்டிகளை வந்து தீர்மானிக்குது. அந்த வகையில் இப்போ இன்றைக்கு இந்த ஐநா சம்பந்தமான பிரச்சனையில் இப்போ சிரிப்புக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கைன்ற LLRC இலங்கை வந்து தான் தன்னுடைய சொந்த நாட்டில் உள்ளேயே நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்போம் என்று சொன்ன LLRCன்ற ரெக்கமெண்டேஷனை தான் நீ நடைமுறைப்படுத்து என்ற வகையில சொல்லியிருக்கு. அவ இன்னொரு வகையில பார்த்தா இந்த இலங்கை அவ்வளவு தூரம் துள்ளி குதிக்கிறதுக்கு அங்கே ஒரு அர்த்தமும் இல்லை. நீ சொன்னது தான் நாங்கள் செய்ய சொல்கிறோமே ஒழிய புதுசாக ஒன்றை நாங்கள் செய்ய சொல்லலைன்னா இந்த உலக நாடுகள் கேட்குது. அப்போ நாங்கள் இப்போ அவர் சொன்ன மாதிரி நாங்கள் அப்போ அவர் இலங்கை ஆக்களை கோவிக்க ஒரு நாள் நாங்கள் அவர்கள் மேலே அவர்கள் மேலே எந்த வித நாங்கள் கோபம் வராமல் நாங்கள் அனுகூலமாக நடந்து கொள்ள வேணுமன்றதில் நான் நினைக்கிறேன் அந்த நியாயம் இருக்குது. ஏனென்றால் நீதான்டாப்பா சொன்ன LLRCயை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம்னு சொல்லி இன்றைய சொல்கிறேன், எல்லாரும் எங்களை சொல்கிறாங்க, நீ செய்ய சொல்கிற, இது என்ன நியாயம் என்று சொல்கிறது வந்து படு மோசமான விஷயம் தான் நான் பார்க்கிறேன்.
நான் இன்னொரு கேள்வி உங்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன் என்னென்னா, ஐக்கிய தேசிய கட்சி இந்த பிரச்சனையை பிறகு கூறுகிறதும், நாங்கள் LLRC implement பண்ணுறது நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் கவர்மெண்ட்டுக்கு. கவர்மெண்ட்டில் இருக்கிறார்கள் விருப்பம் இல்லாமல் வெளிக்கிட்டு போனால் நாங்கள் அதை கவர்மெண்ட்டை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். UNP change பண்ணியிருக்கோம். உங்களுடைய அபிப்பிராயம்?
யுஎன்பி சங்கரியா கான்ஸ்டியூஷனை கொண்டு வர பொழுது நாங்கள் பேசி போகணும்னு சொல்லிக்கொண்டு எல்லாம் பேசி முடிய சிங்கப்பூரில் கால் ஓடி கொண்டு எந்த ரீசன் எப்படி நடக்கிறோம்னு நான் யோசிப்பேன். ரெண்டாவது, அவர்களுக்கு உண்மையிலே பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற ஆசை இருந்தால் அரசாங்கத்தோடு சேர்ந்து கதைப்பதற்கு முன்கை எடுத்து போயிடும்.
கடந்த பல ஆண்டுகளாக ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சிப்படுத்த இருந்திருக்கு. தமிழ் மக்கள் 100க்கு 100 ஆதரித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் மக்களுக்கு என்னத்தை செய்தார்கள்? நீங்கள் சொன்னீர்கள் 1977ஆம் ஆண்டு அவர்களுக்கு கிடைத்த பெரும்பான்மை 3 5 6ல் 5 பங்கு பெரும்பான்மை கிடைத்தது. அந்த 6ல் 5 பெரும்பான்மையை கொண்டுதான் பல சட்டங்களை கொண்டு வந்தவர் தமிழ் மக்களுக்கு எதிராக. உண்மையில் என்னென்றால் நீங்கள் இன்றைக்கு சொல்லுவீங்க, நாங்கள் தமிழர்களாக இருந்து நாங்கள் சில நேரம் சந்தோஷப்படலாம். ஜெனீவாவில் ஒரு தீர்மானம் இனிமே இந்த அரசாங்கம் மூச்சு விடையலாது. இதே தான் இதே பிரச்சனையை தான் 2009ஆம் ஆண்டு யுத்த நெருக்கடியில கூட விடுதலை புலிகளுடைய சிறந்த போராளிகள் புத்தி சொன்னார்களாம், நீங்கள் பயப்படாமல் போர்க்களத்துக்கு வாருங்கோ, நெருக்கடி கூடுகின்ற பொழுது அமெரிக்காவிலிருந்து விமானம் பெறும் உங்களை ஏற்றி கொண்டு போய் நல்ல நிலைமையில் வைக்கிறது. இதை பல புனருத்தாரண இந்த பிடிக்கப்பட்டு புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்ட இடையே சொல்லியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் இந்த தீர்மானம் ஒரு நல்ல தீர்மானம் ஓ கெட்ட தீர்மானம் என்பதல்ல. இந்த தீர்மானம் எந்த அளவிற்கு இனங்களுக்கிடையே இந்த முரண்பாட்டு, தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் உள்ள முரண்பாடு இன்னும் விரிசலாகவே ஒழிய அளவு சுமூகமாக வரும் என்று நான் நினைக்கிறேன். அது இந்தியாவுடைய கெட்டித்தனத்தால் நடந்ததுன்னு சொல்றேன். இந்தியாவின் நிர்பந்தத்தின் காரணமாக 7 கோடி மக்கள் ஒன்று சேர்ந்து நிற்கிறோம். 7 கோடி தமிழர்கள் ஒரு காலத்தில் திராவிட நாடு கேட்டால் உங்களுக்கு வேண்டாமல் விட்டு போகும் அதே ஆட்கள் நாங்கள் எல்லாரும் தமிழிடம் காண இருக்கிறோம் என்று இப்படியான முரண்பட்ட கருத்துக்களும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாக அமையும் நான் நினைக்கவில்லை. அடிக்கடி இப்போ கடைசியாக எடுத்த முடிவின்படி ஒரு பாராளுமன்ற குழு ஒன்று இந்தியாவிலிருந்து போக வேண்டும் என்ற முடிவு திடீரென்று ட்ராப் பண்ணியாச்சு, நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டால் இலங்கையில் இப்பொழுது இந்தியாவில் உள்ளவர்கள் போக முடியாது. ஏன்னா இலங்கையில் உள்ள எந்த ஒருவரும் தமிழ்நாட்டுக்கு போகக்கூடாது, விஐபிஸ் என்று சொல்லப்படுறது. அவர்கள் இது ரெண்டு பிரச்சனை.
Face
அது மற்ற அவர்கள் இப்போ இந்திய தமிழர்களுக்கு ஒரு எச்சரிக்கை இருக்கிறார் இந்தியா சார், மத்திய சார், மிகவும் பாதுகாப்பாக இருக்கணும். எல்லாத்துலேயும் பார்க்குற பொழுது பிரச்சனை தீர்வாக மற்றது எப்பொழுதுமே தமிழ் மக்களுடைய இது நிலைமைகள் இந்தியாவை சார்ந்ததாக இருந்து வளர்ந்து வந்திருக்குது. ஆரம்பத்தில் ஹனி பெருமநாயகம் போன்ற பெரியார்கள் இலங்கைக்கு முழு பூர்ண சுதந்திரம் கொடுக்க வேண்டும் சொன்னது மற்ற கட்சிகளை விட யாழ்ப்பாணத்தில். ஏன்னா அவர்களுக்கு காந்திய வாதிகளோடு நேருவோடும் நெருங்கிய உறவுகள் இருந்தது.
அதை நாங்கள் மறக்கலாம். அதே போன்று எங்களுக்கு தெரியும், இயக்கங்கள் எல்லாத்தையும் கட்டி வளர்த்து ஆயுத பயிற்சி கொடுத்து பணம் கொடுத்து, உதாரணத்திற்கு எம்.ஜி. ராமச்சந்திரன் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவர் ஒட்டுமொத்தமாக 6 கோடி ரூபாய் விடுதலை புலிகள் கொடுத்திருந்தார். ஏன் கொடுத்தார்? ஆனால் எவரும் நீங்கள் இன்ன அரசியல் தீர்வை நோக்கி போகுங்கள் என்று சொல்லி இது ஒரு காரணமாக நாங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம்.
சரி.
இந்த என்னடா இந்த.